விதானம் நடைசெய் காவணம் தோரணம் பூங்கொண்டல் பதவி மிளையும் மாலைகள் நிறைகுடம் விளக்கொடு நிறைத்தார்.
அனைய செய்கையால் எதிர்கொளும் பதிகளானவரில் இணைத்தரும் தீர்ப்பவர் கோயில்கள் மேவி புனையும் மண்டமை மொழிந்தபடி பணிந்து புகழ்ந்தார். பனை நெடுங்கா உரித்தவர் பனிப்பெரும் பழுவூர்.
அங்கணிந்து இளம்பிறை அணிந்த சென்னியார் கொங்கெழில் கோபுரம் தொழுது புக்கபின் துங்கநீள் விமானத்தைச் சூழ்ந்து வந்து முன் பங்கையர் சேவடி பணிந்து பாடுவார்.
மண்ணினீர் பொலிகுள மடையர் தந்தெழுது எண்ணில் சீர்பணிகள் செய்தேத்து தந்தனை நண்ணிய வகை சிறப்பித்து நாதரைப் பண்ணினார் திகழ் திருப்பதிகம் பாடினார்.
பாவினது இசைவழி பாடி அங்கணன்று யாவரும் தொழுதுடன் எய்த ஏத்தினார் மூவுலகு உய்யனென்று உண்ட மூர்த்தியார் மேவிய பெருந்திரு விசய மங்கையில்.
அந்தணர் விசய மங்கையினால் அந்தணர் தந்தனி ஆலயம் சூழ்ந்து தாழ்ந்து முன் வந்தனை செய்து கோணத்தை மன்னிய செந்தமிழ் மாலையில் சிறப்பித் தேத்தினார்.
விசய மங்கையினிடம் அகன்று மெய்யத்தார் அசைவில் வைகாவினில் அணைந்து பாடிப் போந்து இசைவளர் ஞான சம்பந்தர் எய்தினார் மிசையுடை ஆடையர் திருப்புறம்பயம்.
புறம்பயம் திரைமுறை வணங்கிப் போற்றிசெய்.
திறம்புரி நீர்மை பதிய செந்தமிழ் நிறமயில் இசையுடன் பாடி நீடிய அருந்தரு கொள்கையார் அமர்ந்து மேவினார்.
அத்திருப்ப.